எங்க ஏரியாவுக்கு ஒரு பாம்பு வந்துச்சு. அங்க போய் பார்த்தோன்னா கொம்பேரி மூக்கன் பாம்பு இருந்துச்சு.
அதை நாங்க பத்திரமா ரெஸ்கியூ பண்ணிட்டோம். Snake Babu Madurai YouTube
YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy new year.
இங்க திரும்பி.
பெருசா இருந்துச்சா சிறுசா இருந்துச்சா? அவன் இவன் இந்த கள்ளப்புறம் ஒரு இந்த கள்ளப்புறம் ஒத்த தூக்கி ஏறி. இங்கே இரு. இந்த கள்ளப்புறம் இப்போ எடுக்கிற நீ மாமானால தூக்க முடியாது. இந்த கள்ளப்புறம் நீ தான் எடுக்கணும். எடு எடு. கொம்பேரி இருங்க வரேன். வாப்பா வா. வாப்பா வா. அப்படின்னு இல்லை. நீ இங்க மாமா தவற விட்டானா நீ தான் பிடிக்கணும். ஏ இருடா வரேன்டா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் சேரா சேரா, பயப்படாத பயப்படா. வாயா வாயா வாயா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. எங்கே ஓடுற? அதான் பார்த்தாச்சுல. அப்புறம் இங்கே வா. அங்கே போய் எங்கே நோக்கி ஒரு வாளில் தண்ணி எடுத்து வைங்க. இரு வரேன். பதிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இல்லை, அவ்வளோதான், அவ்வளோதான், விட்டுருங்க விட்டுருங்க, வேணாம் வேணாம், அவ்வளோதான் முடிச்சு. குட்டியில் பெருசாக தான் இருக்கு. இல்லை இல்லை, வாயா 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 வாயா. ஆ சரி, தள்ளுங்க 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 தள்ளுங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
ஏய் கொம்பு, இங்கே ஒரு கொம்பேரி மிக்கேன்,
இங்க பாரு.
கொம்பேரி முக்கேன். கொஞ்சம் தள்ளி இல்லைங்களா? ஆமாம், அதான் சுடுகாடு வரையும் வந்து பார்க்கும். இல்லை இல்லை, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. தள்ளி இல்லை, ஏய் தள்ளி நில்லுங்க. என்ன யாருமே கேட்க மாட்டீங்களே. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. இருடா இருடா இருடா. எங்கடா மரத்திலேயே வாழ்வ, இங்க எங்கடா வந்த? யார் வீட்டுல இருந்து வந்த சொல்லு, பயப்பட.
கட்டுங்க. பிடிக்கிறியா அனன்யா? பிடிக்கிறியா? பார்த்தாலே பயமா இருக்கு. பிடிக்கிறேன்ற.
மரத்திலே தான் இருக்கும் வாழ்வாதாரம்.
நீ வரியா பிடிக்க? நீ வரியா?
இந்த அண்ணன் உன்னே தான் பார்க்குது, உன்னே தான் பார்க்குது. ஆ பார்த்துக்கிட்டீங்களா? அவ்வளோதான். இதுதான் கொம்பேரி முக்கன் பாம்பு. ஏய் அவ்வளோ தைரியம் ஆயிட்டியா?
இவங்களும் கேட்டு அவன் போய்
சரி, என்ன பாம்பு அண்ணனி அது?
சொல்லு.
தண்ணி சார பாம்பு. எதுக்கு எடுத்தாலும் தண்ணி சார பாம்பு, தண்ணி சார பாம்பு. இது என்ன பாம்பு? கொம்பேரி முக்கன் சொல்லு.
அது கையில வச்சு
கொம்பேரி மூக்கன்.
எங்களுக்கெல்லாம் பயம் அதை பார்த்தாலே.
சரி, போட்டலாமா? பாய் சொல்லிருங்க எல்லாரும், பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க கொம்பேரி முக்கனுக்கு பாய் சொல்லுங்க. என்ன சவுண்டே காணா? ஏன் சாப்பாடு சாப்பிடலையா?
ஏன் கார்த்தி பாத்ரூம்ல கரெக்டா ஒரு 5 அடி மஞ்சள் இவ்வளோ பெருசு தொங்க விட்டான். பாத்ரூம்.
பாப்பா இந்தா அதை பேக் பண்ண. கயிறு கேளு.
எங்க ஏரியாவுக்கு ஒரு பாம்பு வந்துச்சு. அங்க போய் பார்த்தோன்னா கொம்பேரி மூக்கன் பாம்பு இருந்துச்சு.
அதை நாங்க பத்திரமா ரெஸ்கியூ பண்ணிட்டோம். Snake Babu Madurai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy new year. இங்க திரும்பி.